பார்க்கலாம். ஒவ்வொரு இந்துவும் குளிச்சு முடிச்சோடனே திருநீர் நிறைய எடுத்து நெற்றிலையும் மார்பிலையும் பூசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நெற்றிலையும் மார்பிலையும் மட்டும் குறிப்பிட இல்லைன்னா கூட அவன் தெய்வ பக்தியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளோ இல்ல பெரியவங்களாலோ சொல்ல முடியாது. இது உள்ள அர்த்தம் நிறைய இருக்குங்க. அது என்னன்றதை இப்ப சொல்றேன் பாருங்க. இதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய ஆரோக்கிய குறைபாடும் போது அன்றைய நாள்ல இருந்து இன்றைய நாள் வரைக்கும், அதாவது இதுக்கு முன்னாடி காலத்துல இருந்து இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வரைக்கும் நெத்திலையும் மார்பிலையும் கை வச்சு பாக்குறது வழக்கமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி கை வச்சு எதுக்கு பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடலோட உஷ்ணம், அதாவது நம்ம உடல் சூட்டை நம்ம நம்மளுடைய தேகத்துடைய சூடை வந்து நம்மளால அந்த இரு விரல்கள் வந்து அங்க வைக்கிறது மூலமா நம்மளால உணர்ந்துக்க முடியும். நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கா இல்லையா அப்படின்றத நம்மளே செக் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் வந்து நெற்றிலையும் மார்பிலையும் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி நம்ம குளிச்சு முடிச்ச உடனே சிலருக்கு வந்து நீர் கோத்துக்கும். அதாவது அந்த நீர் வந்து நெற்றி மண்டலத்துல இருந்து மார்புக்கு தான் வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து ஒரு சகஜமான விஷயம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த நீரை வெளியே எடுக்கிறதுக்கு இந்த காலத்துல நிறைய மருந்து மாத்திரைகள் வந்துச்சு. ஆனா அந்த காலத்துல மாட்டு சாணத்தை எரிக்க எரிச்சிட்டு அதுல கிடைக்கிற சாம்பலை வச்சுதான் வஸ்திர சாயம் செஞ்சு அந்த பொடி தான் நெற்றிலையும் மார்பிலையும் பூசிட்டு வந்தாங்க. அதுதான் நம்ம திருநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். மனிதன் வந்து நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு திருநீரை கொண்டு சுலபமான வைத்தியங்கள் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா திருநீரை மருந்து அப்படின்னு சொல்லி கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம யாரும் அது பூசிக்கவும் மாட்டாங்க. அதனால திருநீரை தெய்வத்தோட பிரசாதமா மாத்திட்டாங்கன்னா அன்றாடம் தினமும் கூட இந்த திருநீரை நிறைய பேர் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பெரியவங்களுக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அதை தெய்வ பிரசாதமா மாத்திருக்காங்க. இப்ப கூட பாருங்க, நம்ம யாராச்சும் கோயிலுக்கு போனாலும் எல்லாருமே திருநீர் இட்டுக்கிறது வழக்கமா இருக்கு. நம்ம நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது நம்ம முன்னோர்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. அப்படின்றத பொறுத்து நம்ம திருநீரை அன்றாடம் நம்ம நெற்றியில வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.